அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். காலை 7 மணி நிலவர வானிலை அமைப்பு. நேற்றைக்கு இலங்கையின் தென்புறமாக நீடித்த இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது தற்பொழுது இலங்கையின் திரிகோணமலைக்கு நேர் கிழக்கே அது நீடித்து கொண்டு வருவதால் மழைப்பொழிவானது ஆங்காங்கே மிதமானது முதல் சற்று கனமழையும் ஆங்காங்கே கொடுத்து கொண்டு வருகிறது. இந்த மழைப்பொழிவு தற்பொழுது உள்ளே, அதாவது ஆங்காங்கே மிதமாக தூறலாக இருக்கும் பட்சத்தில் இது எதனால் அப்படின்றது இந்த நேற்றைக்கு நம்ம சொல்லியிருப்போம் பார்த்தீங்களா, வட இந்திய தரைப்பகுதியிலிருந்து வரும் குளிர்காற்றும் இது வந்து உள்ளே நுழைவதால் இப்போது அந்த நேற்றைக்கு காலையில் எப்படி அந்த பனிப்பொழிவும் குளிர்ச்சியான சீதோஷண நிலைக்கு அப்படின்ற மாதிரி நள்ளிரவில் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவும் அப்படி மாறி மாறி கொடுத்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் இந்த நிகழ்வு மேலும் அது கரையோரமாக இலங்கையை ஒட்டி நீடித்து அந்த மழைப்பொழிவு வெப்பத்திற்கு பிறகு மீண்டும் வந்து கடலோர மாவட்டங்களில், அதாவது குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா செங்கல்பட்டுல இருந்து, அதாவது சென்னைக்கு தெற்கு பகுதி செங்கல்பட்டு, அப்படியே படிப்படியாக விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் போன்ற கடலோர மாவட்டங்களில் படிப்படியாக மழைப்பொழிவு மீண்டும் வெப்பத்திற்கு பிறகு தீவிரமடையும். அடுத்தடுத்து இருக்க உள் மாவட்டங்களில் டெல்டா மாவட்டங்களான தஞ்சை, திருவாரூர் போன்ற பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவும், அப்படியே புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தொண்டி இந்த பகுதி வரைக்குமே மழைப்பொழிவு மீண்டும் தீவிரமடைந்து உள் மாவட்டங்களிலும் நேற்றை போலவே மிதமானது ஆங்காங்கேயும் மிதமாக தூறல் லேசானது முதல் சற்று கனமழை ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்கும். இந்த நிகழ்வு இலங்கையை நேற்றே நம்ம அறிவிச்சிட்டோம். இலங்கையை விட்டு சற்று விலகி நிற்கும் பட்சத்தில் மழைப்பொழிவு உள் மாவட்டங்களில் கண்டிப்பாக குறைந்து காணப்படும். அதாவது நாளை இன்றைக்கு வந்து நேற்றிற்கு போல் அந்த ஒரு சூழ்நிலை இருந்தாலும் 28 தேதியில் மழைப்பொழிவானது கடலோரங்களில் இருந்து கொண்டிருக்கும் அவ்வப்போது ஆங்காங்கே. சென்னைக்கு பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்கள் அவ்வப்போது எட்டி பிடிக்கும். இன்றைக்கு இந்த மழைப்பொழிவு இந்த தீவிர நிகழ்வு, அதாவது cyclone என்ற ஒரு நிலையை அடைந்தாலும் அந்த நிகழ்வு கரையை நெருங்கும் பொழுது கண்டிப்பாக அது செயலிழந்து ஒரு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதின்ற நிலையாகவோ இல்லை தாழ்வு மண்டலத்திற்கு அடுத்த ஸ்டேஜ் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக அந்த நிலையில் புதுச்சேரி மற்றும் சென்னைக்கு இடைப்பட்ட பகுதியில் கண்டிப்பாக கரை கடக்கிறதுக்கான வாய்ப்பு. இதை நம்ம எப்போ இது என்னதான் வந்து தீவிரமடைந்து வடக்க போக முற்பட்டாலும் என்ன சொல்லியிருந்தோம், சென்னை முதல் அந்த நெல்லூருக்கு தாண்டவே தாண்டாதுங்க. அதிகபட்சம் நம்ம சொன்னது புதுச்சேரி டு டெல்டா பகுதியில் அப்படின்ற மாதிரி நம்ம நிலைப்பாடும், அதிகபட்சம் போனால் சென்னை அப்படின்ற மாதிரி நம்ம மாறி சொன்னோம். இது மாதிரி தான் நம்ம அறிக்கையில் இருந்திருக்கும். இதை நம்ம பார்க்காதவங்க புதுசாக யாராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். இதன் காரணமாக கண்டிப்பாக தமிழகத்தில் ஒரு மழைப்பொழிவு, நல்ல ஒரு மழைப்பொழிவு இருக்கும். காற்று அச்சம் வேண்டாம் என்றது ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம். இந்த இது மழைப்பொழிவு அப்படின்றது நம்ம எதிர்பார்க்கப்பட்ட மழைப்பொழிவு எவ்வளவு மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது என்று வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 8:30 நிலவர அப்படி அறிக்கை வந்து வரும். அதை நான் வந்து மீண்டும் வந்து அது எவ்வளவு மழைப்பொழிவு அப்படின்றத நம்ம அறிக்கையில் சொல்கிறோம். கண்டிப்பாக இன்றைக்கும் கடலோர மாவட்டங்கள் ஆங்காங்கே கனமழை முதல் மிக கனமழை வாய்ப்பு.
இந்த நிகழ்வு விலகும் பட்சத்திலே கூட பார்த்திங்கன்னா கடலோரங்களில் மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டே இருக்கும். 28 தேதிக்கு பிறகு மீண்டும் நாளை ஒரு நாள் இடைவேளைக்கு, அதாவது உள் மாவட்டங்களில் தீவிரம் குறைந்து காணப்பட்டாலும் மீண்டும் இந்த நிகழ்வு கரையேறும் பொழுது கண்டிப்பாக தமிழகத்தின் பெரும்பாலான வட உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் மற்றும் தென் கடலோரங்கள் என்ன தென் உள் மாவட்டங்களில் தென் முனைக்கு மட்டும் சற்று குறைவாக அப்படின்ற மாதிரி இருந்தாலும் ஆங்காங்கே ஒரு மிதமான மழைப்பொழிவு கொடுக்கும். கண்டிப்பாக இன்றைக்கு கடலோரங்களில் கொடுக்கும் மழையானது படிப்படியாக அடுத்து வரும் நாட்களில் கண்டிப்பாக தமிழகத்தில் பரவலான ஒரு மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். இந்த மழைப்பொழிவின் தீவிரம்ன்றது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வேறுபடும் வெவ்வேறு இடத்திற்கு ஏற்ற மாதிரி. இந்த மழைப்பொழிவு வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்திற்கு அறவே இல்லாத ஒரு மழைப்பொழிவு இந்த சுற்று மழைப்பொழிவு நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வெள்ளப்பெருக்கு அப்படின்றதுன்னு பார்த்திங்கன்னா இந்த நிகழ்வை பொறுத்து தாங்க, அந்த இடம் வந்து அமைவிடம் பொறுத்து அது தீவிரத்தை பொறுத்து அமை. கண்டிப்பாக 28, 29, அதாவது 28 தேதிக்கு மேலே 29, 30 தேதியில் வட உள் மாவட்டங்களான சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர் பகுதி, உள் மாவட்டங்களில் வரையும் பார்த்தீங்கன்னா ஈரோடு, நாமக்கல் பகுதி போன்ற மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் ஒரு மழைப்பொழிவை கண்டிப்பாக அது உள்ளே சென்று அரபிக்கடல் போய் கிழக்கு காற்றை இழுத்து கண்டிப்பாக ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும். அதே வேளையில் அடுத்த நிகழ்வானது இதை தொடர்ந்து ஒரு டிசம்பர் 3, 4 தேதிக்கு மேலே அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக அது வந்து புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் இடைப்பட்ட பகுதியில் மீண்டும் அந்த நிகழ்வு வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ இல்லை அதுக்கு வெல் மார்க்டு லோ ப்ரெஷர் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பாக வந்து வட உள் மாவட்டங்கள், வட மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை மீண்டும் கொடுக்கும். இந்த நிகழ்வுக்கு அடுத்தபடியாக அப்படின்ற மாதிரி பார்த்திங்கன்னா 6 தேதிக்கு மேலே சுமத்ரா தீவு அருகே மீண்டும் ஒரு நிகழ்வு உருவாகும். அது உருவாகி அது நகர்வை எப்படின்றது பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த நாட்களில் கண்டிப்பாக சொல்லுவோம். இன்றைக்கான மழைப்பொழிவு கடலோரங்களில் நீடிக்கும். கண்டிப்பாக உள் மாவட்டங்கள் ஆங்காங்கே மிதமாகவும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அடுத்தடுத்த நாட்களில் மழைப்பொழிவு வேறுபடும் நகர்வை பொறுத்து. வானிலையோடு இணைந்தே இருங்கள். நன்றி, வணக்கம்.